பாட்டிக்காக முத்து கொடுத்த சர்ப்ரைஸ், வாயடைத்து போன Manoj, கடைசியில் தான் ஹைலைட்டே. ஸோ இந்த மாதிரியான இன்னைக்கான Sirakadikka Aasai serial நடந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பாட்டியோட பிறந்த நாளுக்காக வீட்டில் எல்லாருமே பிறந்தநாள் பரிசு கொடுத்திருந்த நிலையில் முத்து கொடுத்த பரிசை பார்த்து மொத்த குடும்பமுமே பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் Manoj gift கொடுத்ததை தொடர்ந்து ஒவ்வொருத்தங்களுமே தங்களுடைய கிஃப்டை கொடுக்குறாங்க. ரவி என்னோட கிஃப்ட்டு கேக்கு தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு தன்னுடைய கேக்கோட பேர் நாச்சியார் கேக் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, ஸ்ருதி பாட்டிக்காக வாங்கி வச்சிருந்த ஃபோனை கொடுத்ததும் அதுக்கப்புறமா விஜயா பார்த்தீங்கன்னா பார்வதியை கூட்டிகிட்டு வந்து டிவி எடுத்து கொடுக்க, பார்வதி எந்த மருமகளும் மாமியாருக்கு இவ்வளோ பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா அந்த இடத்துல விஜயாவை பெருமையாக பேசுகிறாங்க. அதுக்கு பாட்டி விஜயா சொல்லி கொடுத்த மாதிரியே பார்வதி பேசிட்டா அப்படிங்கிற மாதிரியா பல்பு கொடுக்க, நான் ஏன் அப்படியெல்லாம் சொல்லி கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா Manoj எல்லாருமே கிஃப்ட் கொடுத்துட்டோம், உங்கள் ஸ்பெஷல் கிஃப்ட் யாருக்கு பாட்டி அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு பாட்டி முத்து வரட்டும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் அவன் காலையில தான் வருவான் அப்படிங்கிற மாதிரி Manoj நக்கலாக சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வாசல்ல முத்து மாசா என்ட்ரி கொடுக்குறாரு. அதோட தொழிலதிபர் நீ நடக் நீ சொல்கிறதெல்லாம் நடக்காதுடா அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்த முத்துவை பிடிச்சி பாட்டி எங்கடா போன அப்படிங்கிற மாதிரி கண் கண்டிக்க Manoj பாட்டிக்கு என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு முத்து நான் எதுவும் கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வரலை அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் Manoj சந்தோஷமா நான் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு முத்து நான் கிஃப்ட்டு வாங்கிட்டு வரலை ஆனால் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி நாச்சியார் பாட்டியோடைய சின்ன வயசு தோழிகள் ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வராரு முத்து. அவங்க ரெண்டு பேரை பார்த்ததும் பாட்டி சந்தோஷத்தோட உச்சத்துக்கே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே குடும்பத்தை பற்றி நாச்சியார் பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாச்சியார் பாட்டி தன்னுடைய மருமகள்கள், பேத்திமார்கள், பேரன்கள் இந்த மாதிரி எல்லாரையுமே அந்த தோழிகளுக்கு அறிமுகம் செஞ்சு வைக்கிறாங்க. அவங்களோட சந்தோஷமா பாட்டி பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து முத்துவும் மீனாவும் ரசிக்கிறாங்க. நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போன மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரியா பாட்டி சந்தோஷப்பட அதை பார்த்த மொத்த குடும்பமுமே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா கேக் எல்லாமே வெட்டி எல்லாருமே மாறி மாறி ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து Manoj சோகமாக இருக்க, ரோஹிணி கண்டிப்பாக ஸ்பெஷல் கிஃப்ட் அவங்களுக்கு கிடைக்காது, ஏன்னா மீனா பாட்டிக்காக எதுவுமே செய்யலையே அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் மீனா முத்துக்கிட்ட நானும் பாட்டிக்காக ஒன்று பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு வீடியோ எடுத்த விஷயத்த சொல்ல, அப்படியா அதை எல்லாருக்கும் போட்டு காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரியா டிவியில் ஓட விட பாட்டி தன்னுடைய எண்பது வருட வாழ்க்கை பயணத்தை அனுபவ வாழ்க்கை பயண அனுபவத்தை வந்துட்டு அந்த இடத்துல பேசுகிறாங்க. அதை பார்த்து ரோகிணியும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பல்பு வாங்க அண்ணாமலை கண் கலங்குறாரு. விஜயாவும் மீனாவை முறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியாக இன்னைய எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ அதனால் கண்டிப்பாக முத்துவன் மீனா தான் பார்த்தீங்க அப்படின்னா பாட்டியை வந்துட்டு உணர்ச்சி வசப்படுற வகையில் அவங்கள எமோஷ்னலாக சந்தோஷப்பட வைக்கிற வகையில் வந்துட்டு கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக முத்து அண்ட் மீனாவுக்கு தான் வந்துட்டு பாட்டி அவங்களுடைய ஸ்பெஷல் கிஃப்ட்டை வந்துட்டு கொடுக்க போகிறாங்க. ஸோ பாட்டி என்ன கிஃப்ட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட ரிவீல் பண்ணுறேன்.